வணக்கம் மொட்டைப்பட்டினர்களே. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நான் நிறைய வீடியோ போட வேண்டியிருக்கு. அதில் அடுத்ததாக அதிமுக கட்சி விவகாரம் தான் இப்போ பேச போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் தேதி அன்று வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இல்லை அதை ரத்து பண்ணிவிட்டு செயற்குழு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள், பேராதரவு கொடுங்க. சரி, இப்போது நம்ம அந்த அதிமுக மீட்டிங் உள்ளே போகலாம். சரி, இது வந்து ஒரு உட்கட்சி விவகாரம். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தலைமை வந்து இதை அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அந்த மீட்டிங் நடக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா சில டிவிகளில் இந்த மீட்டிங் எதற்காக, கட்சி இணைப்புக்காகவா, அதாவது அவங்க ஏற்கனவே நீக்கப்பட்டவங்களாம் வந்து திருப்பி ரீஜாயின்காகவா, இல்லை இதற்காகவா அதற்காகவா, ஏயா அவங்க ஏதோ ஒரு உள்கட்சி விவகாரம் ஏதோ பேசுகிறாங்க, மீட்டிங் போடுறாங்க, அதுக்குள்ளே நீங்களே அதை பண்ணிக்க வேண்டியதான். பல முறை வந்து நம்ம வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருப்போம், இதுக்கு முன்னாடி வீடியோலலாம் கூட அதிமுகன்றது வந்து அவங்க ஒரு தனி கட்சி, சரிங்களா? அது வந்து ஒரு அவங்களுடைய தலைமைப்படி இயங்கிட்டு இருக்கு. பொதுச் செயலாளர் தான் தலைமை, அதுபடி இயங்கிட்டு இருக்கு. அதில் வந்து டிடிவி சேர்க்கப்படுவாரா, சேர்ந்து தான் ஆகணும்ன்ட்டு நீங்களா நம்ம கதை கட் பண்ணி விட்டுட்டு இருக்கீங்க. டிடிவி சேர்க்கணுமா, இவங்க சசிகலா, திரும்ப சசிகலா குடும்பம் சேர்க்கணுமா, அப்புறம் ஓபிஎஸ்ஸா அவரையும் சேர்க்கணுமா? ஏங்க அது அவங்க கட்சி தலைமை அவங்க டிசைட் பண்ணிக்கிறாங்க. அவங்க சேர்க்கலன்னு முடியும் தெளிவாகவும் சொல்லிட்டாங்க. ஏன்னா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா திரு edappadipalanisamy அவர்களும் பேட்டி கொடுத்துருக்காரு, திரு RB Udhayakumar sir அவர்களும் பேட்டி கொடுத்துருக்காரு, திரு ஜெயக்குமார் சார், அந்த மாதிரி எல்லாருமே வந்து பேட்டி கொடுத்துருக்காங்க, பார்த்துருப்போம். இதில் வந்து வாய்ப்பே கிடையாதுன்னு. ஆனால் வந்து சில பேர் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பொழப்பாகவே சுற்றிட்டு இருக்கானுங்க. அது ஏன்றது தெரியல. அவங்க உட்கட்சி விவகாரம், அவங்க சேர்க்குறாங்க சேர்க்கல உங்களுக்காக வந்து. ஆனால் இதை வந்து ஒரு டிவி விவாதமாக வச்சு நடத்துறானுங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஏற்புடையதே இல்லை. ஏன்னா எவ்வளோ இருக்குது நாட்டில் வந்து நீங்கள் விவாதம் நடத்துறதுக்கு எவ்வளோ இருக்குது, அதை பண்ணவே மாட்டீங்க. கள்ளச்சாராய சாவு வந்து இன்னும் போயிட்டு தான் இருக்குது. ரெண்டு நாள் முன்னாடி கூட வந்து பாண்டிச்சேரி ஹாஸ்பிட்டலில் வந்து நம்ம கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடிச்சவரும் இறக்குறாரு. ஸோ இன்னும் அந்த கவுண்டில் போகுது. அதை பற்றிலாம் பேசுங்களேன், அதை பற்றி பேச மாட்டீங்க. டெய்லி 3-4 பேர் வெட்டி கொள்றாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் வெட்டி கொல்லப்பட்டார்கள், விவாதம் பண்ணலாமா, 4 5 அப்படி சொல்லிட்டு பண்ணுங்களா, அதை பண்ண மாட்டீங்க. எவ்வளோ விவாதம் இருக்குது அடுத்த மக்களுக்கு நல்லதுக்காக. அதை விட்டுட்டு ஏதோ ஒரு உட்கட்சி அவங்க வந்து மீட்டிங் வைக்கிறாங்கன்னா அதை பற்றி கமெண்ட் பேசிட்டு அதுக்கு ஒரு விவாத மேடை நடத்திட்டு இருக்கீங்க. ஸோ இது நான் ஆல்ரெடி ஏற்கனவே சில வீடியோக்களை சொல்லியிருக்க மாதிரி தான் இப்போவும் சொல்லுவேன். அதிமுகன்றது அது ஒரு தனி கட்சி. ஸோ அவங்க வந்து ஒரு பலமான முதல் டைம் வந்து ஒரு பலமான எதிர்கட்சியாக அமர்ந்திருக்காங்க. அதாவது அதிமுக இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி வந்து சில டைம் தான் இருந்திருக்காங்க. 96 ஒரு முறையும் 2006 ஒரு முறை, இப்போ 2021. ஸோ இப்போ மட்டும்தான் அவங்க எதிர்கட்சியாக உட்காந்துருக்கிறது. கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து 3 முறை தான். அப்படி இருக்கும்போது இந்த டைம் மட்டும்தான் வந்து அதிக எம்எல்ஏவோட உட்காந்துருக்காங்க, சரிங்களா? ஸோ அப்போ வந்து அந்த கட்சி பலமாக தான் இருக்குது, பலவீனமாகவே இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த கட்சியை பற்றி கமெண்ட் வந்து பயங்கரமாக பண்ணிகிட்டு இருப்பாங்க. இல்லை இவங்க தொடர் தோல்வி, இது கட்சி வந்து இதுக்கப்புறம் இருக்குமா இருக்காதா? ஏன் திரு அண்ணாமலை அவர்களே வந்து என்ன பண்ணுறாருன்னா, பார்லமெண்ட் தேர்தலப்போ இப்படிதான் ஒரு இதை சொல்கிறாரு, அந்த ஜூன் 4க்கு அப்புறம் அதிமுக ஒரு கட்சியே இருக்காதுன்று ஆயிடுச்சு. ஜூன் ஜூலை ஆகஸ்ட்லாம் போயிட்டு இருக்குது, செப்டம்பரே வரப்போகுது, எங்கே என்னாச்சு? ஸோ அது மாதிரி அவர் அண்ணாமலை ஒரு பாவம், அவர் அவரோட வயசுக்கு இப்போ தான் பார்க்குறாரு. அதுக்கு முன்னாடி வந்து பெரிய பெரிய சீனியர்லாம் பார்த்துட்டு வந்த கட்சி தான் அந்த அதிமுகன்ற கட்சி, சரிங்களா? ஸோ அதில் வந்து சசிகலான்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா திரு உதயகுமார் அண்ணன் சார் அவர்கள் சொல்கிற மாதிரி தான் நம்மளும் சொல்லணும். கறந்த பால் மடி போகாது, அருமையாக சொன்னார். அந்த மாதிரி தான் அவங்களாம் வந்து முடிஞ்சு போச்சு, அவங்களோட அத்தியாயம்லாம் முடிஞ்சு போச்சு. ஏன்னா அவங்க மேலே வந்து கட்சியினர் மட்டும் இல்லை, அதிமுகன்ற கட்சியினர் மட்டும் இல்லைங்க, தமிழக மக்களே நிறைய பேர் வந்து அவங்க மேலே ஒரு சந்தேக கண்ணோடு தான் இருந்தாங்க. அதாவது செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் வந்து மறைவுக்கு வந்து திருமதி சசிகலா தான் வந்து காரணமாக இருக்குமோ அப்படின்ற ஒரு பெரிய சந்தேக கண்ணோடு இருந்தாங்க. அந்த சந்தேகத்தை ஊர்ஜிதம் பண்ணுற மாதிரி இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த மறைவு நடந்து ஒரு மாதத்துக்குள்ளே வந்து கொண்டையை மாற்றிட்டாங்க, பொட்டு மாற்றிட்டாங்க, புடவை கலர் மாற்றிட்டாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த செல்வி ஜெயலலிதா அம்மா அவர்கள் போன அந்த காரில் அந்த சீட்டில் அவங்க உட்காந்து போகிறாங்க. அவங்க எந்த கட்சி ஆஃபீஸில் உட்காந்தாங்களோ அந்த சீட்டில் உட்காந்தாங்க, எந்த பால்கனியில் நின்னாங்களோ அந்த பால்கனி. ஸோ அப்படியே வந்து எல்லாத்தையுமே மாற்ற என்ன ஆயிடுச்சு, இது வந்து சந்தேகங்களோட பார்த்தவங்களுக்கெல்லாம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, இவங்க தான் வந்து அந்த கொலைக்கு காரணமாக இருக்குமோ, அவங்களுடைய மறைவு காரணமாக இருக்குமோன்ற அந்த அளவுக்கு வந்து ஊர்ஜிதப்படுத்துகிற அளவுக்கு அவங்க பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு அவங்களே பண்ணிக்கிட்டாங்க, இது வேற யாரும் பண்ணல. நிஜமாக ஒன்று சொல்கிறேன், இதுவே சொல்கிறதுக்கு பார்த்துங்க, ஒரு செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவங்க இறந்து போகிறாங்க அப்படின்னும் போது உடனே இவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா, என்னோட அக்காவே நான் உயிர் உயிராக இருந்துச்சு, என்னோட அக்காவே மறைஞ்சிட்டாங்க, நான் வந்து அவங்கள நினச்சா வந்து என் கடைசி காலத்தை நான் ஓட்டிக்கிறேன், எனக்கு இந்த கட்சி பதவியெல்லாம் வேண்டாம், நீங்களே வந்து சீனியர்லாம் இருக்கீங்க, நீங்களே கட்சி வழி நடத்திங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் திருமதி சசிகலா அவர்கள் வீட்டு முன்னாடி போய் நின்று இருப்பாங்க, இல்லை நீங்கள் தான் தலைமை இருக்கணும்ட்டு. ஆனால் அவங்க அதை பண்ணலை, தப்பு பண்ணிக்கினாங்க. ஸோ அப்படின்னும் போது அவங்கள ஒதுக்கப்பட்டாச்சு, ஒதுக்கப்பட்டு ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் 2017லேருந்து இப்போ வரையும் 7 வருஷம் ஆகிப்போச்சு. அது மட்டும் இல்லை, திருமதி சசிகலா அவர்கள் வந்து 2027 வரைக்கும் அவங்க வந்து தேர்தலில் நிற்க முடியாது. ஒன்று, அவங்களுக்கு வயசு இப்போ 70 வயசு தாண்டி போச்சு, வாரிசும் கிடையாது. இதுக்கப்புறம் எதுக்காக அவங்களுக்கு இந்த பதவி பதவி பதவின்னு சொல்லிட்டு அதுக்கு சுற்றுறாங்கன்னு தெரியல. ஏதோ அந்த அதிமுகன்ற கட்சியை பயன்படுத்தி ஏதோ பணம் சம்பாரிச்சிருக்காங்க அவங்க, சரிங்களா? கட்சி பெயரை பயன்படுத்தி, ஏன்னா அவங்க கட்சியில் நேரடியாக எம்எல்ஏ எம்பியாவோ எந்த பதவி வகிக்கலை சசிகலான்றவங்க. அந்த பெயரை பயன்படுத்தி ஏதோ என்னமோ பணத்தை சேர்த்துருக்காங்க, சொத்து சேர்த்துருக்காங்க, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அப்படி இருக்க பட்சத்தில் இன்னும் இருக்க குறை காலத்துக்கு ஏதோ சொத்து பார்த்தோமா, இல்லை நாலு கோயில் குளம் போனோமா, ஏதோ முடிஞ்ச மக்களுக்கு ஏதாவது சேவை பண்ணுமா, மக்கள் சேவை ஏதாவது பண்ணுமா அப்படின்னு போகிறத விட்டு தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்திருக்காங்க என்னால் சொல்ல முடியும். திருமதி சசிகலா அவர்கள் வந்து பக்காவான குழப்பம் தான் ஏற்படுத்துறாங்க. அவங்க வந்து அதிமுக நல்லதே செய்யல. அந்த கட்சியால் தான் அவங்க சாப்பிட்டு ஒரு பெரிய ஒரு ஸ்டேஜுக்கு வந்தாங்க. அவங்களே சொல்லியிருக்காங்க, இந்த கட்சியிலன்னா அவங்களாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த குடும்பமே. அப்படி இருக்க பட்சத்தில் அந்த கட்சிக்கு வந்து அவங்க இப்போ குழப்பத்தை தான் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அது தேவையற்ற வேலை அவங்க. அடுத்ததான் டிடிவி, திரு டிடிவி தினகரன் அவர்களும் இதே தான் தப்பு பண்ணுறாரு. சேம் திரும்ப சசிகலாவுக்கு என்ன சொன்னோன்னா அதே தான் திரு டிடிவி அவர்களுக்கும் பொருந்தும். அவங்களாம் வந்து ஏதோ அந்த காலத்தில் ஏதோ சம்பாரிச்சாங்கன்னு சொல்கிறாங்க, பாண்டிச்சேரியில் போய் தலைமறைவாக இருந்தாருன்னு கூறப்படுது. அது மாதிரி ஏதோ போட்டு அவங்க பாட்டு அவங்கவுங்க ஏதோ தொழிலை பார்த்துட்டு போட்டோம். ஏன்னா அமமுகன்ற கட்சிக்கு வந்து நிறைய இடத்துல பூத்துக்கு ஆளே இல்லை, பூத்தில் உட்கார்ந்து பார்க்கறதுக்கு ஆளே இல்லை. நிறைய பூத்தில் வந்து 0 ஓட்டு தான். தொகுதிக்கு வந்து 3000 2500 அந்த மாதிரி ஓட்டுகளை வாங்குறாரு. அது எதுக்கு அதை வாங்கி அது என்ன பண்ண போறாரு? அதை வாங்குறதால என்ன சாதிக்க போறாரு? அவர் அதிமுக ட்ரிபிள் தான் கொடுக்குறாரு, அது அவருக்கே தெரியும். கடந்த பாராளுமன்ற இது இந்த சட்டமன்ற தேர்தல் 2021 பார்த்தீங்கன்னா அதிமுக 75 சீட்டு அப்படின்னா ஒரு 20 இடத்துல தோல்வி எப்படி வராங்கன்னா, 25 இடத்துல வெறும் 1500 2000 ஓட்டு டிஃப்ரெண்ட்டில் தோக்குறாங்க. அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3000லேருந்து 4000 ஓட்டு வந்து அமமுக வாங்கியிருக்கு. அமமுகவுக்கு வந்து புதுசாக ஓட்டெல்லாம் கிடையாதுங்க, அதிமுகலேருந்து பிரிஞ்சு போனவங்க போட்ட ஓட்டு தான், அந்த சில்லற சில்லற சொச்சம் ஓட்டு தான். அப்போ பார்த்துங்க, இது இவர் எங்கே வந்து அதிமுக துரோகம் செய்கிறாருன்ட்டு. அவங்கெல்லாம் உண்மையாகவே அதிமுகவால் ஏதோ 4 காசு சம்பாரித்து சாப்பிட்ருக்காங்க அப்படின்னா அந்த சாப்பாட்டுக்கு அவங்க கொடுக்குற மரியாதை என்னென்னா அந்த கட்சிக்கு எந்த தொல்லையும் கொடுக்கக்கூடாது, சரிங்களா? இது வந்து அடுத்ததாக திரு ஓபிஎஸ் அவர்களுக்கும் பொருந்தும். ஏன்னு பார்த்தீங்கன்னா திரு ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி வந்து எவ்வளோ பேர் போனாங்க, சரிங்களா? இன்ஃபேக்ட் நான் கூட ஒரு டைமில் வந்து திரு ஓபிஎஸ் அவர்கள் மேலே வந்து ஒரு மரியாதை வச்சுருந்தேன், சொல்லலாம், உண்மைதான். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திமுக எதிர்த்து ஒரு அறிக்கை கூட விட மாட்டார், திமுக எதிர்த்து பேச மாட்டார். சரி, அதை தாண்டி அதிமுக கட்சிக்காக ஏதாவது வந்து சிறப்பாக ஏதாவது பண்ணுறாரா, இறங்கி வந்து ஒரு ஸ்ட்ராங்காக போல்டாக தலைமை ஏற்று ஏதாவது பண்ணணுன்றதுக்காக நிற்கிறாரு, ஒன்றுமே கிடையாது. அவரோட முழுக்க முழுக்க வந்து பார்வையெல்லாம் வந்து அவங்க குடும்பத்துக்கு, அவங்க குடும்பத்துக்கு, அவங்க குடும்பத்துக்கு, சரிங்களா? ஸோ அது வந்து அதிமுக தொண்டர்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டாங்க. அவரும் வந்து கட்சியில் குழப்பத்தை தான் ஏற்படுத்துகிறாரு. தர்மயுத்தம்னு ஒன்று யாரை எதிர்த்து ஆரம்பிச்சாருன்னு பார்த்தீங்கன்னா சசிகலா அந்த குடும்பத்தை. இன்றைக்கி என்ன பண்ணுறாரு, சின்னம்மான்னு பேசுகிறாரு. இது அவருக்கெல்லாம் அதை பேசுறதுக்கு நாக்கு கூசலையான்னு தெரியல.
அந்த நாக்கில் தான் சாப்பிட்றாரு, உப்பு சாப்பிட்றாருல்ல, அந்த உப்பு சூடு சொரணெலாம் இருந்தால் அந்த நாக்கில் திருப்பி அப்படியே பேச கூச்சணும். அந்த கூச்ச நாச்செல்லாம் அவருக்கு கிடையாதுன்னும் போது அவரெல்லாம் வந்து எந்த மாதிரி மக்கள் அவருக்கு ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு தெரியல. அவரெல்லாம் வந்து ஒரு குறிப்பிட்ட இதை போட்டுக்கிறாரு, நான் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையிலே சொல்கிறேன், அந்த மக்களே அவரை விரட்டுவாங்க, சரிங்களா? ஆனால் ஒன்றா வந்து நம்ம தமிழ்நாட்டில் தான் அது வந்து இது பண்ண, தமிழ்நாடு இந்தியாவிலேயே. ஆனால் ஒன்றா பார்த்தியா எனக்கு இந்த இந்த ஒரு அடையாளம் உண்டு. அந்த மாதிரி தயவு செய்து யாருமே அந்த தப்பாக பண்ணாதீங்க. அந்த மக்களே செருப்பால் அடிப்பாங்க, சரிங்களா? ஸோ அதனால் ரொம்ப கஷ்டத்தான் கொடுக்குறாங்க இந்த 3 பேரும். ஸோ இதுதான் வந்து அதிமுகவோட நிலமைன்னா கட்சி கரெக்டான பாதையில் போயிட்டுருக்கு. திரு edappadipalanisamy அவர்கள் வந்து அருமையான தலைமை தாங்கி நடத்திட்டு போகிறாரு. இது அவங்க உட்கட்சி விவகாரம். அவங்க மீட்டிங் வைப்பாங்க, விருந்து வைப்பாங்க, அவங்க வந்து நாலு கட்சிக்காரங்க வந்து சாப்பிடுவாங்க, போராட்டம் பண்ணுவாங்க. அது அவங்க கட்சியோட விஷயம், சரிங்களா? இதில் வந்து சசிகலாவை சேர்க்கப்படுமா, ஓபிஎஸ்ஐ சேர்க்க மாட்டாங்களா, டிடிவி சேர்க்கப்படுவாரா ஆஃப்டர் the break அப்படின்லாம் ஏன் இந்த விவாதம் தெரியல, சரிங்களா? ஸோ ஓகே, இது வந்து இந்த வீடியோ இந்த டாப்பிக்கோட முடியுது. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவோட மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.